கும்பகோணத்தில் மாநகராட்சி சார்பில் துப்புரவு பணியாளர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமை துணை மேயர் துவக்கி வைத்தார். கும்பகோணத்தில் மாநகராட்சி சார்பில் 48வது வார்டுகளிலும் பணிபுரியும் 550ற்கு மேற்பட்ட துப்புரவு தூய்மை பணியாளர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் கார்னேசன் மருத்துவமனையில் நடைபெற்றது. இந்த முகாமை மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன் துவக்கி வைத்து பேசுகையில், நகரத்தை சுத்தமாகவும் அழகாகவும் வைத்திருப்பதில் துப்புரவு தொழிலாளர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் அயராத முயற்சிக்கு அனைவருக்கும் நன்றி சொல்ல வேண்டும். துப்புரவு பணியாளர்கள் தங்கள் பணியை திறம்பட மேற்கொள்வதற்கு அவர்களின் நல்ல ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். துப்புரவு தொழிலாளர்களுக்கு உடல்நல குறைபாடுகள் கண்டறியப்பட்டவர்கள் மேல் பரிசோதனைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டனர். முகாமில் இரத்த பரிசோதனை, ECG, echo, கண், கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய், தொற்று நோய்களுக்கான பரிசோதனை, காசநோயை கண்டறிவதற்கான எக்ஸ்ரே, தொழுநோய் கண்டறிதல் ஆகிய பரிசோதனைகள் நடத்தப்பட்டு மேல் சிகிச்சை தேவைப்படும் நபர்களுக்கு தஞ்சை மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. இந்த முகாமில் மாநகர் நல அலுவலர் மருத்துவர் திவ்யா, மாநகராட்சி ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் இந்துமதி, சுகன்யா, தங்கரத்தினம், வெங்கடேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் வர்ஷா அழகேசன், ராஜேஸ்வரி, செந்தில்குமார் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், துப்புரவு ஆய்வாளர்கள், அலுவலர்கள் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.